அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். மக்கள் உங்களை வாரிச் சென்று விடுவார்களோ என அஞ்சிக் கொண்டும், குறைந்த எண்ணிக்கையிலும் இப்பூமியில் பலவீனர்களாகவும் நீங்கள் இருந்ததை எண்ணிப் பாருங்கள். அவன் உங்களுக்குப் புகலிடம் அளித்தான். தனது உதவியால் உங்களைப் பலப்படுத்தினான். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக தூய்மையானவற்றை உங்களுக்கு உணவாக அளித்தான். நம்பிக்கை கொண்டோரே! அறிந்து கொண்டே அல்லாஹுவுக்கும் இத்தூதருக்கும் மோசடி செய்யாதீர்கள். உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசடி செய்யாதீர்கள். உங்களின் மக்கட் செல்வமும் பொருள் செல்வமும் சோதனை என்பதையும் அல்லாஹுவிடம் மகத்தான கூலி உண்டு என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டோரே! நீங்கள் அல்லாஹுவை அஞ்சினால் உங்களுக்குத் தெளிவை அவன் வழங்குவான். உங்கள் தீமைகளை உங்களை விட்டு நீக்கி உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். முஹம்மதே! உம்மைப் பிடித்து வைத்துக் கொள்ளவோ, உம்மைக் கொலை செய்யவோ, உம்மை வெளியேற்றவோ ஏக இறைவனை மறுப்போர் சூழ்ச்சி செய்ததை எண்ணிப் பார்ப்பீராக. அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றனர். அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வோரில் அல்லாஹ் சிறந்தவன்.